ஷாப்பில் இருக்கிற மாதிரி பிரியாணி ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இல்லை, பிரியாணியில் வாசனை இல்லை, டேஸ்ட்டு இல்லை, கலர் இல்லை. ஸோ இது மாதிரி கேட்டுட்டு இவ்வளோ பேர் இருக்கீங்க. கமெண்ட்லேயே இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் இருக்கட்டும், உங்களுக்காக தான் ஒரு கிலோ பிரியாணி எப்படி பண்ணணுன்ட்டு பக்காவாக சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பீஃப் பிரியாணி. சேம் இதே ஸ்டெப்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் தாங்க மட்டன் பிரியாணிக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணணும். அண்ட் இன்னொன்று என்னென்னா, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பிகினராக இருந்துக்கிட்டு பிரியாணி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, உங்களுக்காக மட்டும்தான். நீங்கள் ஆல்ரெடி பிரியாணி மாஸ்டராக இருந்துட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் யாருமே வந்து தப்பாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு பிரியாணி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த ஒரு தப்புமே, அதாவது அடி பிடிக்கூடாது, ரைஸ் குழஞ்சி போயிடக்கூடாது, பிரியாணி வாசனையாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கிளியராக ஒரு பர்ஃபெக்டான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ பிரியாணி ஆல்ரெடி தெரிஞ்சவங்க யாரும் வந்து கமெண்டில் வந்து வீடியோ ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, எக்ஸ்ப்ளனேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, அது மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. ஒரு பிகினராக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பர்ஃபெக்டாக யூஸ் ஆகும். இது மாதிரி ஒரு கிலோ பிரியாணி செய்கிற அளவுக்கு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் ஒரு கிலோ பிரியாணி செஞ்சீங்கன்னா ஒரு கிலோ பிரியாணியோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சு கிலோ அஞ்சரை கிலோ கிட்ட வரும். ஸோ அந்த கொள்ளளவு இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஆன் பண்ணிக்கிறோம். ஆன் பண்ண உடனே அந்த கடாயில் இருக்கிற தண்ணி இருக்குங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டினதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து எண்ணெய் வந்து வச்சுருக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில், அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஒரு கிலோவுக்கு நூற்றம்பது எம்எல் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதேமாரி என்னோடய ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணி இரநூறு எம்எல் ஆயிலும் ஊற்றாதீங்க. ஊற்றுனீங்கன்னா உங்களோட பிரியாணியில் அதிகமாக எண்ணெய் வந்துடும், எண்ணெய் பிரியாணி மாதிரி வந்துடும். ஸோ இந்த ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரினா நூற்றம்பது எம்எல் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். கிளியராக இருக்கும். உங்கள் பிரியாணிக்கு பக்காவாக பல பலன்னு வந்துருங்க ரைஸு. எண்ணெய் சூடாகிடுச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறமேட்டு பட்டை பாருங்கள், பட்டையில் வந்து சுருள் பட்டை எடுத்துக்கணும். இந்த பட்டை தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு நல்லா வாசனை வரும். கிராம்புன்னு சொல்லுவாங்க, கிராம்பு ஒரு மூணு கிராம், ஏலக்காய் ஒரு மூணு கிராம்னு எல்லாமே ஒரு மூணு மூணு கிராமாக எடுத்து சூடான எண்ணெயில் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் பார்த்தீங்கன்னா லைட்டாக பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு முந்நூற்றம்பது கிராம் வெங்காயம் ஆட் பண்ணணுங்க. ஸோ இது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து முந்நூற்றம்பது கிராம் இருந்தாலே உங்களுக்கு பிரியாணிக்கு போதுமான அளவு டேஸ்ட் வந்து கிளியராக கிடைக்குங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேட்டு பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மூணு பச்சை மிளகா கணக்கு பண்ணி போட்டுக்குங்க. ஸோ பச்சை மிளகா பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காரம் வந்து கம்மியாக இருக்கும். ஒரு வேளை நீங்கள் வெங்காயத்துக்கு முன்னாடி போட்டிங்கன்னா உதட்டெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருங்க, குழந்தைங்களால் வந்து பிரியாணி சாப்பிட முடியாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தக்காளிக்கு அப்புறமேட்டுலாம் போடுவாங்க பச்சை மிளகா, அது மாதிரியும் போட்டுக்கலாம். பட் இந்த மாதிரி நீங்கள் கீரல் போட்டு போடக்குள்ளே என்ன ஆகும்னா பச்சை மிளகா எண்ணெயில் பொரியும் இல்லையா, வெங்காயத்துக்கு அப்புறம் பொரியறதுனால காரமும் அதிகமாக இருக்காது, பிரியாணிக்கு கொஞ்சம் இது வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பிரியாணியில் வெங்காயத்தை நீங்கள் பொன்னிறமாக வதக்கிறது வெறும் டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லைங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினா தான் நீங்கள் அந்த பிரியாணியை அதிக நேரம் வச்சு சாப்பிடலாம். அதனால தான் வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா புளியோதரை லெமன் சாதம் கூடலாம் சேர்த்துக்க மாட்டாங்க, ஏன்னா லாங் டைம் வந்து யூஸ் பண்ண முடியாதுன்ட்டு. அடுத்தது மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். மல்லி புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு கைங்க, மல்லி ஒரு கை, புதினா ஒரு கை, அந்த அளவுக்கு ஆட் பண்ணினாலே போதுமாக இருக்கும். எதுக்காக நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து மல்லி புதினா போடுறோன்னா பிரியாணிக்கு ஒரு ஆத்தென்டிக் ஸ்டைலான ஒரு வாசனை ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் எங்கேயாச்சும் சென்னை சைடில் நடந்து போனீங்கன்னா பிரியாணிக்குனே ஒரு வாசனை வரும். அது வரணும்னா நீங்கள் மல்லி புதினாவாக இது மாதிரி வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் போடுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு அதோட வாசனை அப்படியே மூக்க தொலைச்சி அடிக்குங்க. உண்மையாகவே மல்லி புதினா இந்த டைமில் போடுறது உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கும். ஸோ நீங்கள் சப்போஸ் மசாலாக்கு அப்புறம் மல்லி புதினா வந்து போடுறீங்கன்னா ஒரு டைம் இது மாதிரி போட்டு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் ஒர்த்தாக கிடைக்கும். நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணதுனால இந்த ரிசல்ட் ஓகேவாக இருக்குன்னா அதில் நான் ஃபாலோ பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். மல்லி புதினா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சக்தி மிளகாத்தூள் ஒரு கிலோவுக்கு பன்னெண்டு கிராம் போட்டுடலாம். நம்மகிட்ட இந்த பாக்கெட்டில் மிளகாத்தூளே இல்லை, இருக்கிறதே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம் தான் இருக்குது. ஒரு மூணு கிராம் போனால் கூட பரவாயில்லன்னு சொல்லி நான் போட்டுட்டேன். பட் நீங்கள் பன்னெண்டு கிராம் போடுங்க, பன்னெண்டு கிராம் கிளியராக இருக்குங்க. எதனால் தனி மிளகாத்தூள் இந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணுறோன்னா, இந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான அடிஷ்னல் கலரும் தேவைப்படாதுங்க. இதுவே உங்களுக்கு தேவையான கலரும் கொடுத்துடலாம். பிரியாணி மசாலா, பிரியாணி கலருக்கான மசாலா அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. வெறும் தனி மிளகாத்தூள் மட்டுமே போதும். ரொம்ப நேரம் ஆகக்கூடாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் இஞ்சும் நூறு கிராம் பூண்டும் நல்லா சும்மா அப்படியே மழை மழைன்னு இருக்கணுங்க. எப்படின்னா கடையில் வாங்கினா எப்படி இருக்கும் அதேமாதிரி பேஸ்ட்டை நல்லா அரைச்சி வச்சுக்கிறோம். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்மளது வந்து ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா, நாமளும் ஒன் ஃபிஃப்டி எம்எல் ஆயில் வந்து கம்மியாக ஊற்றுறோம். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபுல்லாக வதங்கணுன்றதுக்காக லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு இருபத்தஞ்சி எம்எல் முப்பது எம்எல் அது மாதிரி தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த டைமில் என்ன ஆகும்னா அந்த தண்ணி வந்து சுண்டுற டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நல்லா உங்களுக்கு பக்காவாக ப அப்படியே பழம் மாதிரி வெந்து வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப திக்காக யூஸ் பண்ணக்குள்ளே ஆயில் அதிகமாக வச்சு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து வேக வைக்கலாம் கிடையவே கிடையாதுங்க. எண்ணெய் வந்து இல்லாமையே தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிங்கன்னா அந்த தண்ணி சுண்டுற டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு பதமாக வெந்து வந்துடும். பிரியாணிக்கு முக்கியத்துவமே மல்லி புதினாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தாங்க. மல்லி புதினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசனை கொடுக்கும். சேம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் உங்களுக்கு வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் எடுத்திருக்கோம். இரநூறு எம்எல் தயிரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பண்ணுங்கள். ஸோ இதில் என்ன மிஸ்டேக்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தயிருக்கு முன்னாடியே தக்காளி போடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா தயிரும் தக்காளியும் ஒன்றா போடுவாங்க. நான் அடித்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக சொல்கிறேங்க, நீங்கள் இதுக்கு முன்னாடி தயிரும் தக்காளியும் ஒன்றா போட்டோ இல்லை தக்காளி ஃபஸ்ட்டு போட்டோ பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு டைம் இது மாதிரி தயிர் முன்னாடி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தக்காளி போட்டு பாருங்கள். அதே மாதிரி என்னென்னா இந்த தயிர் போடுறீங்கல்ல, இந்த தயிரில் வெள்ளை வெள்ளையாக திரி திரியாக இருக்கும். அந்த வெள்ளை வெள்ளையாக திரி திரியாக இருக்கிறது ஃபுல்லாக போகணுங்க. அந்த அளவுக்கு வந்து தயிரை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறமேட்டு தக்காளி போட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களோட பிரியாணியோட டேஸ்ட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணதை விட இந்த டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு forty percentage fifty percentage increase ஆகுங்க. இப்போ பாருங்கள், தயிர் ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு. அந்த தயிர்லேருந்து நல்லா ரெட்டிஷ் கலரில் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா தயிர் நல்லா தக்க தக்க தக்கன்னு ஸ்லோவாக கொதிக்குது. ஸோ இந்த டைமில் தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் கணக்கு பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அரைச்சி வச்சுருக்க தக்காளியை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நாம் எதனால் தக்காளி அரைச்சி போடுறோன்னா எந்த காரணத்தை கொண்டும் பிரியாணி சாப்பிடும்போது தக்காளி யாரும் சைடில் எடுத்து வச்சக்கூடாதுன்ட்டு தாங்க நம்ம அரைச்சி போடுறோம். அதே டைம் தக்காளியை இதுமாரி தயிருக்கு அப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுமே நல்லா அருமையாக இருக்கும். ஸோ அரைச்சி போடுங்க, தயிருக்கு அப்புறம் தக்காளியை போடுங்க. இது ரெண்டு மட்டும் பண்ணுங்கள், டேஸ்ட் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். அடுத்து உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கிராமுங்க. இந்த முப்பத்தஞ்சு கிராமுன்றது உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ்லேருந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் தாங்க கம்மியாக இருக்கும். எப்படின்னா உப்பு பார்க்குறீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் ரிசல்ட்டில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் தான் கம்மியாக இருக்கும். மேபி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த முப்பத்தஞ்சு கிராம்ன்றது எப்பயுமே உங்களுக்கு உப்பு அதிகமாக இருக்கிற லெவலில் போகவே போகாது. இந்த உப் முப்பத்தஞ்சு கிராம்ன்றது வடி பிரியாணியோட மசாலா, இந்த மசாலாக்கான அளவு மட்டும்தான். அடுத்தது கறி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பீஃப் வந்து வாங்கியிருக்கேன். இந்த கறியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு மூணு டைம் அது மாதிரி மூணு டைம் நாலு டைம் நல்லா அலசிக்கிங்க. ஏன்னா பிரியாணியில் எந்த காரணத்தை கொண்டும் இந்த கவுச்சி வாசனை மட்டும் வரவே கூடாதுங்க. கவுச்சி வாசனை வந்துடுச்சுன்னா சாப்பிட சாப்பாட வரவங்க வந்து அதை விரும்ப மாட்டாங்க. முக்கியமான சீக்ரெட்டே இங்கே தாங்க இருக்குது. நீங்கள் இது மாதிரி கறி ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு மட்டனாக இருக்கட்டும் பீஃபாக இருக்கட்டும் இது ரெண்டும் மட்டும் பண்ணும்போது இது மாதிரி கறி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது மாதிரி வேக வைங்க. வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரியாணிக்கான டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக வரும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகிற ஒரு ட்ரிக்ஸுங்க. அது எப்படி பத்து நிமிஷம் வேக வச்சா டேஸ்ட் வரும்னு கேட்குறீங்களா? என்ன ரீசன் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கறி வேகுதுல்ல, அந்த கறி வேகும்போது என்ன ஆகும்னா கறியில் இருக்க அரோமாவாக இருக்கட்டும், அதுக்குள்ளே ஒரு கொழுப்பு கறி கொழுப்புலாம் இருக்குங்களா, அந்த கறி கொழுப்புக்குள்ளே இருக்க ஆயிலாக இருக்கட்டும், இது எல்லாம் கீழே இறங்கும், மசாலாவில் இறங்கும். மசாலாவில் இறங்கினோடனே அந்த கறியோட இது ஃபுல்லாக மசாலாவில் ஆகிடும். அதே டைம் மசாலாவில் இருக்கிற உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாமே சேர்ந்து கறி உள்ளே இறங்கும். ஸோ இதனால தான் நீங்கள் ஒரு கறி பீஸ் எடுத்து சாப்பிடும்போது அதுக்குள்ளே உப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், காரம் இருக்கும். சேம் டைம் ஒரு மசாலா எடுத்து நீங்கள் டேஸ்ட் பண்ணக்குள்ளே அதுக்குள்ளே கறியோட அரோமா, வாசனை இதெல்லாம் தெரியும். ஸோ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம இந்த த தக்காளி அரைச்சிருப்போம்ல, அந்த அரைச்சி கரைசல்லே பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் எம்எல் சேர்த்துக்கிறோம். சிக்கன் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா எட்நூறு எம்எல் சேர்த்துப்போம், இதுக்கு தொள்ளாயிரம் எம்எல் சேர்த்துக்கிறோம். எதனாலனா பீஃபு மட்டன் பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கும் இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டரோட லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டு இந்த பிரியாணி நீங்கள் பண்ணுறதுக்கு எடுத்துக்கணும். எதனாலனா கறி அதிகமாக வேகும்போது மசாலா சுண்டும் இல்லையா? ஸோ சுண்டி அந்த தொள்ளாயிரம் எம்எல்ன்றது உங்களுக்கு எட்நூறு எம்எல் எழுநூற்றம்பது எம்எல்லாக ரைஸ் போடக்குள்ளே உங்களுக்கு வந்து நின்றும். லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு லெமனுங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் லெமனை வந்து டேரெக்டாக புழிஞ்சு விடாதீங்க. ஏன்னா லெமனை நீங்கள் டேரெக்டாக புழிஞ்சிங்கன்னா அந்த லெமன் டேரெக்டாக போய் ஒரு பீஸில் போய் விழுது, இல்லை மசாலாவில் போய் விழுதுன்னா அந்த கறியெலாம் ஒரு மாதிரி புளிப்பு இறங்கி ரொம்ப ரஃப்பாக இருக்குங்க. சாப்பிடும்போது வேகவே வேகாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஐம்பது எம்எல் வாட்டர் எடுத்து அந்த வாட்டரில் வந்து ஒரு லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுட்டு விதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு இதை எடுத்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. லெமன் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா உப்பு ஒரு சில டைம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அதே டைமில் புளிப்பு இருக்கா, காரம் இருக்கா, உரப்புலாம் இருக்கான்னு இந்த டைமில் நல்லா கிளியராக செக் பண்ணிக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் கிட்ட பார்த்தீங்கன்னா பீஃப் வந்து வெந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு சின்னதாக ஒரு கப்பு மாதிரி எடுத்து அந்த கப்பில் வந்து ஒரு பச்சை தண்ணி பிடிச்சிக்கிறோங்க. ஏன்னா மீட்டு வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா ஒரு மூணு மீட்டு, அதாவது ஒரே ஒரு கறி மட்டும் எடுத்து பார்த்து கறி வெந்திருக்கான்னு செக் பண்ணக்கூடாதுங்க. ஒரு மசாலா வச்சுருக்கேன்னா அதுலேருந்து ஒரு மூணு நாலு பீஸ் எடுத்து அந்த மூணு நாலு பீஸ் உடச்சி பார்த்தீங்கன்னா தான் கறி வந்து உங்களுக்கு வெந்திருக்கா என்னன்னு தெரியும். ரொம்பலாம் வெந்திருக்க தேவையில்லைங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது கறியை உடச்சி பார்க்கும்போது அது கொஞ்சம் உடையணுங்க. அந்தளவுக்கு உடையிற மாதிரி இருந்தாலே, ஸோ இப்போ ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்திருக்குன்னா அது தம் போட்டு முடியும் போது உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் அளவுக்கு கிளியராக வெந்து வந்துருங்க.
சேம் இதே ப்ரொசீஜர் தான் நீங்கள் மட்டன்லேயுமே பண்ணணும். மட்டனோட பீஸுமே எடுத்து உடச்சி பாருங்கள். இது வேறு ரொம்ப சூடாக இருக்குது. அடுத்து என்னென்னா, இப்போ நான் கறி போட்டோம் இல்லையா, அந்த கறி வந்து எனக்கு வெந்துடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் கறி எடுத்து பார்க்கும்போது வேகலைன்னா கறி கொஞ்சம் முத்தன கறியாக இருக்கும், இன்னும் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கணும்னு அர்த்தம். ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணினா தான் உங்களுக்கு மசாலா வந்து பிரியாணிக்கு பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்து நிற்கும். ஒரு கிலோ அரிசி பார்த்தீங்கன்னா மூணு டைம் அலசி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு லிட்டரு வாட்டர் வச்சு நான் பாயில் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேங்க. ஆமாங்க, ஒரு கிலோவுக்கு ரெண்டு லிட்டரு வாட்டர் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ அதுக்கான உப்பு அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தெட்டுலேருந்து நாற்பது கிராம் வந்து உப்பு எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து ஊற வச்ச அரிசி போடலாம். அரிசியோட மினிமம் எவ்வளோ நேரம் ஊறணும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒன் ஹவர் ஊறிச்சுன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு ஒர்த்தாக வருங்க. ஸோ அதிகபட்சமாக ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுக்கலாம். அடுத்து என்னென்னா, இந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு இந்த ஹாஃப் பாயில்னால் என்ன அப்படின்றது வந்து தெரியல. ஹாஃப் பாயில்னால் என்னென்னா, ஒன்று நீங்கள் அரிசியை வந்து எடுத்து பார்த்தா அரைப்பாக தான் வந்திருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுங்க. It's nearly sixty to seventy percentage. ஒருவேளை உங்களுக்கு அரிசி வந்து சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ், அதாவது ஹாஃப் பாயில்னால் என்ன அப்படின்னு தெரியலன்னா, நீங்கள் அரிசி போடுறீங்களா, அரிசி போட்டோடனே ஃபஸ்ட்டு இந்த தண்ணி கொதிச்சுட்டு இருந்தா, இப்போ கொதிச்ச தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு, அதாவது ஹீட்டு கொஞ்சம் கம்மியாகிடும். அப்படி அந்த சூடு கம்மியானதுக்கப்புறம் அகைன் இந்த அரிசி தண்ணி பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிக்கும். அப்படி அந்த அரிசி தண்ணி கொதிக்க ஆரம்பித்தா அடுத்த மூணாவது நிமிஷமே நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா மூணு நிமிஷத்தில் அரிசி உங்களுக்கு கிளியராக வந்துடுங்க. பாருங்கள், இதுதான் வந்து அந்த ஹாஃப் பாயில்ன்றது. ரைஸ் வந்து இந்த ஸ்ட்ரக்சருக்கு தான் உங்களுக்கு அரை வேக்காட்டில் வந்துடும். வெளியிருந்து பார்க்கும்போது வெந்த மாதிரி இருக்கும், அதை கடிச்சு பார்த்தீங்கன்னா வேகாமல் இருக்கும். ஸோ இதுதான் அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அரிசி வரிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு பக்காவாக வரும், அரிசி குழஞ்சி போகாது. அதே டைமில் பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா உதிரி உதிரியாக பக்காவாக வருங்க. இப்போது அரிசியை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம். ஸோ ஃபில்ட்ரு பண்ண அரிசியை நம்ம எடுத்து மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை மசாலாவில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு டைம் கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அரிசியை கொட்டிட்டோம், அரிசி ஃபுல்லாக கொட்டிட்டோம். பாருங்கள், அரிசி வந்து மேலே இருக்குது, மசாலா கீழே இருக்குது. ஸோ இதுக்காக தான் நீங்கள் வந்து பிரியாணி பண்ணும்போது தொள்ளாயிரம் எம்எல் வாட்ரு வந்து எடுத்துக்கணும்னு சொல்கிறது. ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு லிட்ரு வாட்டரோ இல்லை தொள்ளாயிரம் எம்எல்க்கு மேலே வாட்ரு எடுத்தீங்கன்னா அரிசியை வந்து தண்ணி முழுகிடும். அப்படி முழுகிடுச்சுன்னா என்ன ஆகும், உங்களுக்கு பிரியாணி வந்து குழஞ்சி போன மாதிரி வரும். ஸோ அதனால் பிரியாணி தம்மை பொறுத்த வரைக்கும் அரிசியும் மசாலாவும் ஒரே லெவலில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பிரியாணி அரிசி வந்து நல்லா பதமாகவும் உதிரி உதிரியாகவும் ஒரு ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி ஸ்ட்ரக்சராகவும் இருக்கும். அது என்னடா அரிசியும் வாட்டரும் ஒரே லெவலில் இருக்கிறதுனா, தோ இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள். இது மாதிரி அரிசி லெவல் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கரெக்டாக அரிசியும் வாட்டரும் ஒரே லெவலில் இருக்க மாதிரி தான் நான் வந்து தம் போடுவேன். கொஞ்சம் கவனமாக பாருங்கள், ஏன்னா இந்த தம் போடுறது தான் எல்லாமே மிஸ்டேக் பண்ணுறீங்க. இப்போ பாருங்கள், நான் லெவல் பண்ணிட்டேன். லெவல் பண்ணதில் பார்த்தீங்கன்னா மசாலா கொஞ்சம் கீழே இருக்குது, அரிசி கொஞ்சம் மேலே இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணி மசாலாவும் அரிசியும் ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி வைப்பேன். அப்படி நீங்கள் ஆட் பண்ணுற அந்த தண்ணியை வந்து எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாது.
அரிசி வேக வைக்கிறதுக்காக ஒரு சுடு தண்ணி வச்சுருந்துருப்பீங்கல்ல, அதாவது அரிசி வேக வச்சா ஃபில்ட்ரு பண்ண தண்ணி கொஞ்சம் இருக்கும். அந்த தண்ணி தான் நீங்கள் இதில் யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த தண்ணி சூடாக இருக்கும். அட் the same time அதில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கும். இல்லைனா நீங்கள் பச்சை தண்ணியில் உப்பு ஆட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அப்படியே போட்டால் கூடமே அந்த தண்ணி வந்து உங்களுக்கு கிளியரான ஒரு அரிசியோட பதத்தை கொடுக்காது. அதனால் சுடு தண்ணியை மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா சம்பவத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டார். ஸோ இது மாதிரி பக்காவாக அரிசியும் மசாலாவும் ஒரே லெவலில் இருக்காதான்னு வச்சதுக்கு அப்புறமேட்டு உப்பு வந்து இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டுட்டு இதுக்கு மேலே நீங்கள் நெருப்பு வைக்கலாம் அவசியமே கிடையாதுங்க. ரூமில் இருக்க தண்ணியோ இல்லை எதனாச்சும் ஒரு வெயிட்டு நீங்கள் மேலே வச்சிட்டிங்கன்னா அந்த தட்டு மூடியில் புகை போகாமல் இருந்தாலே போதும். உங்களுக்கு இருபது நிமிஷம் தம்மு. இந்த மாதிரி மூடி போட்டு நீங்கள் மேலே தண்ணியை வச்சதுக்கு அப்புறமேட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் சிம்மில் வச்சிடணும். உங்கள் வீட்டில் இருக்க கேஸாக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் பெரிய கேஸாக இருக்கட்டும், வீட்டில் ஃபுல் சிம்மு வச்சுட்டிங்கன்னா அந்த ஃபுல் சிம்மு வச்ச டைம்லேருந்து இருபது நிமிஷம் தம் போட்டிங்கன்னா நீங்கள் கையே வைக்க தேவையில்ல. இருபது நிமிஷம் தம்முக்கு அப்புறம் பிரியாணி உங்கள் கையில் பக்காவாக வந்து நிற்கும். அண்ட் காய்ஸ், என்னென்னா நாம் வந்து பிரியாணி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் யாரும் பிரியாணி வந்து கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டேரெக்டாகவும் வரலாம், இல்லை ஆன்லைன் மூலமாகவும் கற்றுக்கலாம். என்னோடய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் இருக்குது. அண்ட் இன்ஸ்டாகிராமில் போய்ட்டு ஹட் பிரியாணின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தாலோ, இந்த வீடியோவில் இருக்க கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு ரீச் ஆகிருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் தேங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏதாச்சும் டொனேட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் அது. ஸோ அது மாதிரி நீங்கள் ஏதாச்சும் டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சூப்பர் thanks ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணிக்கோங்க. இருபது நிமிஷம் தம் வந்து முடிஞ்சிச்சு காய்ஸ். ஸோ பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அந்த சுடு தண்ணி வந்து நான் கொஞ்சம் ஊற்றிட்டு வந்துடுறேன். ஊற்றிட்டு வந்தோடனே பிரியாணி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. எப்படி வருது பாருங்கள். அந்த இருபது நிமிஷம் தம்மில் ஒரு புகை கூட வெளியே போகலை. அரிசி ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே யூ ஷேப்பில் வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதுதான் அரிசி நல்லா தம் ஆயிருக்குன்னு சொல்லி அர்த்தம். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.